கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். இந்த உலகத்தில் மூத்த பிறந்த மொழி தமிழ் மொழி. இந்த உலகத்தில் மூத்த பிறந்த இனம் நம்மினம் என்று சொல்லி புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வழியில் காந்தியடிகளும் நேரு அவர்களும் மிஸ்டர் ஜின்னா அவர்களும் இரவில் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். காந்தியடிகளும் நேரு அவர்களும் ஜின்னா அவர்களும் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் மட்டும், புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் மட்டும் இரவு முழுவதும் விழித்துக் கொண்டு படித்துக் கொண்டு இரண்டு கையால் எழுதி கொண்டிருப்பார். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரிடம் கேட்கிறார்கள், டாக்டர் அம்பேத்கர் அவர்களே, நீங்கள் மட்டும் ஏன் காந்தியடிகளும் நேரு அவர்களும் ஜின்னா அவர்களும் தூங்கி சொல்கிறார்? காந்தியடிகளும் நேரு அவர்களும் தூங்குகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய சமூகம் விழித்துக் கொண்டிருக்கிறது. நான் இரவு முழுவதும் விழித்துக் கொண்டு இரண்டு கையால் எழுதி கொண்டு படித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய சமூகம் தூங்கிக் கொண்டிருக்கிறது. தூங்கிக் கொண்டிருக்கிற சமூகத்தை தட்டி எழுப்புவதற்காக தான் நான் படிக்கின்றேன் என்று சொல்கிறார். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் வழியில் நாமும் செல்வோம். இந்த திருவிழா வெற்றியடைய மேலும் ஏலகிரி கிராமத்தை சார்ந்த ஊர் நாட்டாமைதாரர் மற்றும் ஊர் நிர்வாகிகள் பி ஆர் ஏ அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த மண்ணிற்கு என்னை அறிமுகம் செய்த அன்புக்குரிய தம்பி சதீஷ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்புக்குரிய அண்ணன் சேகர்.